பூமி ககன் கிட்ட சாரிங்க, அவங்க முன்னாடி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை நான் எக்ஸ்ட்ரா உங்களை திட்டியிருப்பேன், உங்களை காப்பாற்றிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்ததுனால அப்படி பண்ணிட்டேன், அது இருக்கட்டும், என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு ககன் கேட்க, எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணது வந்து அபூர்வா தான் அப்படின்னு சொல்கிறா. எத்தனை முறை தான் என்னை காப்பாற்றுவேன்னு தெரியல எனக்கு, அதுக்கெல்லாம் நான் எப்படி உனக்கு நன்றி சொல்ல போகிறேன்னு தெரியலன்னு கண் கலங்கிட்டு பூமியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் இந்த சரத்சந்திரா ஃபேமிலி எல்லாருடைய ஃபோனையும் செக் பண்ணுறாங்க. உடனே மினிஸ்டர் சொல்கிறார், ஒரு வேளை ஃபோட்டோ எடுத்தவன் அப்பயே போயிட்டு இருப்பான் போல இருக்கு, நான் எதுக்கும் க்ரைம் பிரான்ச்சில் சொல்லி நான் அலர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் கிளம்புறாரு. இந்து வம்சி ஃபேமிலி எல்லாருமே வந்து வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. போகும்போது ரெண்டு பெரிய பேகுங்க இந்த அபூர்வா கொடுத்ததை எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த பேக்கில் வந்து அவங்க கேட்ட வரதட்சணை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் ஒரு பேகு ஃபுல்லாக ஸ்வீட்டும் ஒரு பேகு ஃபுல்லாக பழங்கள் கொடுத்து ஏமாற்றியிருப்பாங்க. இதை பார்த்த உடனே பயங்கர கடுப்பான இந்த வம்சியோட பேரண்ட்ஸு வம்சி கிட்ட இவ கூட நீ இனிமேல் பேசக்கூடாது, வரதட்சணை வர வரலும் அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை ஹாலில் தான் நீ படுத்துக்கணும், அதுவும் தரையில தான் நீ படுத்துக்கணும்னு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ககனோட தங்கச்சி பூர்ணாவும் ககனோட அம்மா சாரதாவும் ரெண்டு பேரும் ககனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ நடந்தும் ககன் ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த பூர்ணா, அம்மா வராரு பாரு கேளு அப்படின்னு சைகை பண்ண உடனே இவங்களை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி மூஞ்சி வேற சைடு திருப்பிக்கிட்டு ஸ்டெப்ஸு ஏற போனவரை நில்லுடா, எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சாரதா கேட்க, அதான் சொன்னேனேம்மா காலையில் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு சொன்னேன், ஆனால் இந்த நட்சத்திரா பர்த்டே ஃபங்க்ஷன் சொன்னையா? இல்லைம்மா வேறு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்புனேன், ஆனால் மினிஸ்டர் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாரு. மினிஸ்டர் கூப்பிட்டு நான் போகாமல் இருக்கிறது நல்லா இருக்காது இல்லைம்மா, நமக்கு நாளைக்கு ஏதாவது அவசரம்னா அவர் செஞ்சு தரணும் இல்லை அப்படின்னு மழுப்ப. அப்போ நீ பூமிக்காக போலேன்னு சொல்ல வர அப்படின்னு பூர்ணா கேட்க, ஆமாம் பூமிக்காக நான் போலையே, மினிஸ்டர் கூட போனால் பூமியை கூட பார்க்கலாம் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல, நல்லா மாட்டிக்கிட்டேனே, நீ பூமிக்காக தான் வந்ததா செரி சொன்னானே, நீயே செரிக்கு ஃபோனை பண்ண அப்படின்னு ககன் திருப்பி கேட்க, இங்கே பாருன்னே டாபிக் மாத்தாத, நீ உண்மையாக சொல்லு அப்படின்னு பூர்ணா கேட்க, ஆமாம் நான் பூமிக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, நீ எதை மனசில் வச்சுன்னு பூமியை பார்க்க போனேன்னு நீயே உன் வாயால் சொல்லணுமா, அதுக்காக தான் அம்மா வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மனிதாபிமானத்தோட அப்படின்னு சொல்ல உடனே போடுறான், உன் உயிரை காப்பாத்தினாலே அந்த நன்றி கோசம் ஒரு 12 மணிக்கெல்லாம் நீ போய் அவளை போய் ஆர்னமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக போனேன்னு ஒரு கதை விட்டியே, அப்புறம் ஒரு நாளே ஏதோ யோசனை பண்ணிகிட்டே இருந்த, என்னன்னு கேட்டால் ஆஃபீஸ் பூமியை குறிச்சின்னு வேற சொல்கிற, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு புரியாதுன்னு நினச்சியா, எங்களுக்கு புரிஞ்சு போச்சு, நீ விழுந்துட்ட அண்ணே அப்படின்னு பூர்ணா மடக்கி மடக்கி கேட்க, ஏ என்ன விழுந்துட்டேன் அப்படின்னு ககன் திருப்பி கேட்க, நீ காதல்ல விழுந்துட்ட, பூமி மேல காதல்ல விழுந்துட்ட அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே பேச முடியாம அப்படியே வெக்கத்துல நின்றுக்கிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாரு ஸ்டெப்ஸ் ஏறி. ஏ என்னடி உன் அண்ணன் போய் இப்படி வெக்கப்படுறான் அப்படின்னு சாரதா கேட்க, புரிஞ்சுக்கோ, அண்ணன் சைட்ல இருந்து ஓகே வந்துருச்சு, கிரீன் சிக்னல் வந்துருச்சு, இப்போ பூமி கிட்டேயும் கிரீன் சிக்னல் வந்துச்சுன்னா உன் கனவு நனவாக போகுது, பூமி உன் மருமகளா வரப்போறா அப்படின்னு சொன்ன உடனே சாரதாக்கு கொள்ள சந்தோஷம். இங்க அபூர்வா பயங்கரமா டென்ஷனோடைய நைட்டெல்லாம் தூங்காம சுத்திக்கிட்டே இருக்கா. அவங்க சித்தி சொன்னது ஞாபகம் வருது. ககனை பூமி இருக்கிறவர்களும் ஒன்றும் பண்ண முடியாது, அதே மாதிரி பூமியை ககன் இருக்கிறவர்களும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னது ஞாபகம் வந்து உடனே துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போறாங்க இந்த அம்மா சுட்டு தள்ள. நேராக பூமி ரூமுக்கு போய் சுடுறதுக்காக ரெடி ஆகும்போது ஏதோ ஞாபகம் வந்த மாதிரி இவ தூங்கிட்டு இருக்கும்போதே போகிற மாதிரி இவளை பண்ணணும்னு சொல்லிட்டு தலகாணியை எடுத்து கழுத்தை நெரிக்கிறாங்க. படுத்துட்டு இருக்கிறது யாருன்னே தெரியாமல் கழுத்தை நெரிக்கிறதுனால ரெண்டு கையை மட்டும் மேலே வந்து மூச்சு திணறி கையை மட்டும் மேலே தூக்குறாங்க. அந்த கையை பார்த்த உடனே அபூர்வாவுக்கு டவுட் வந்து நிறுத்த, அடி பாவி என்னையே கொலை பண்ண வந்துட்டியா அப்படின்னு அவங்க சித்தி கேட்க, நீயே இங்கே வந்து படுத்திருக்க சித்தி அப்படின்னு கேட்க, என் ரூம்ல ஏசி போகல, அதனால நான் இங்க வந்து படுத்தேன், அவளை அங்க அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா உடனுக்குடனே அவளை கொலை பண்ணணும் நீயே கிளம்பி வந்த அப்படின்னு கேட்க, நீ தானே சொன்ன ககனை ஒன்றும் பண்ண முடியாது இவ உயிரோடு இருக்கிற வரலும், அதனால தான் இவரை கொன்னுடலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, உன் கூடவே என்னையும் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி இருக்கே நீ பண்றதை பார்த்தா, இந்த வீட்டில் வச்சு அவளை நீ கொலை பண்ணிட்டேன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேணா உன் மேலே டவுட் படாமல் இருக்கலாம், ஆனால் ககனுக்கு உன் மேலே கண்டிப்பாக டவுட் வரும், அவன் வந்து உன்னை கொலை பண்ணிடுவான், அவளை வெளியில் கூட்டிகிட்டு போய் அங்கே தான் நாம் அவளை கொலை பண்ணணும், அப்போ தான் யாருக்கும் எந்த டவுட்டும் வராது அப்படின்னு ஒரு ஐடியாவை அந்த சித்தி எடுத்து கொடுக்க, ஓகே அப்படின்னு ஒரு பிக்னிக் போகலான்னு பிளான் பண்ணுறாங்க அபூர்வா. அடுத்த நாள் காலையில் இந்த பூமி ஒரு அழகாக காஃபி போட்டு அவங்க மாமனார் கேபிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா என்ன இவ்வளோ ஆனந்தம் அப்படின்னு கேட்க, என்னவோ தெரியல மாமா, உங்கள் பையன் எனக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு தோணுது இப்போ அப்படின்னு சொல்ல உடனே லேண்ட்லைனுக்கு கால் வருது. எடுத்து பூமி பேச அந்த சைடு ககன், எதுக்கு காலையிலே ஃபோனை பண்ணியிருக்கீங்க? உங்க கூட பேசதான். என் கூட பேசுறதுக்கு என்ன இருக்கு? உன் கூட பேசுறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் கூட நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில காதல் இருக்குல்ல அப்படின்னு ககன் கேட்க, நான் உங்ககிட்ட சொன்னனா காதல்னு சொன்னனா அப்படின்னு கேட்க, நீ சொல்லலைனாலும் நீ நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு அப்படித்தான் இருக்கு அப்படின்னு ககன் சொல்ல, இங்க வெக்கப்பட்டு வெக்கப்பட்டே சும்மா திட்டுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா இந்த பூமி. அம்மாவும் தங்கச்சியும் நைட்டு என்னை மடக்கி நான் லவ் பண்றது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு ககன் சொல்ல, நீ கூட என்னை லவ் பண்றதா நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன்னு ககன் சொல்றாரு. என்ன சொல்றீங்க? ஆமா அம்மாவை இப்போ ஃபோனை பண்ணி கேட்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே பூமி வச்சிட்றா ஃபோனை. என்னடா இது, இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு ககன் புலம்புறாரு. இவன் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு பேசிட்டு இருந்தது நட்சத்திரா பார்த்துட்டு கிட்ட வரா. யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உன்னை கட்டி போறவங்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், இப்போ என்ன உனக்கு அப்படின்னு கேட்க, ஏன் ககன் மாமா கிட்ட பேசிட்டு இருந்தியா அப்படின்னு நட்சத்திரா கேட்க, அவரு உன்னை கட்டிக்க போறேன்னு சொன்னாரா? என்ன கட்டி போறவங்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், இப்போ என்னடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவளை திட்டிட்டு போற. உடனே ககனுக்கு ஃபோன் பண்றான் நட்சத்திரா. யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, நான் யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன் உனக்கு என்ன, அதை சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை நீ யார்கிட்டயோ பேசிட்டு இருந்த அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்க கோவம் வந்து, ஆமா என்னை கட்டி போறவகிட்ட தான் நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அந்த பூமி கிட்டயா, அதனால தான் அவள் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு பேசிட்டு இருந்தாளா அப்படின்னு கேட்ட உடனே இருந்த கோவம் எங்க போச்சுன்னு தெரியல. என்னது பூமி வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு பேசிட்டு இருந்தாளா? ஆமா ஆமா, அந்த கன்றாவியை தான் என் கண்ணால பார்த்தனே. அவ என்ன உன்னை லவ் பண்றாளா அப்படின்னு நக்ஷத்ரா கேட்க, என்ன லவ் பண்றதா பூமி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா அப்படின்னு திரும்ப கேட்க, அப்படியெல்லாம் அவ எதுவும் சொல்லல அப்படின்னு நக்ஷத்ரா சொன்ன உடனே சப்புன்னு ஆயிடுது ககனுக்கு. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. நாளைக்கு பார்க்கலாம்.